மியூச்சுவல் ஃபண்ட் இல்ல பேங்க் டெபாசிட் எது பெஸ்ட்? நம்ம ஊர்ல ரொம்ப பாப்புலரான இந்த ரெண்டு முதலீட்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய போட்டி நடக்க போகுது. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம விளக்கமா பார்க்க போறோம். எல்லார் மனசுலயும் அந்த கேள்வி இருக்கும் இல்லையா? கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எங்க போட்டா அது வளரும், பாதுகாப்பா இருக்கும்? சரி, இந்த ரெண்டு பெரிய ஆப்ஷன்ஸையும் ஒன்னொன்னா பிரிச்சு மேஞ்சு உங்களுக்கு எது சரின்னு ஒரு முடிவுக்கு வரலாம் வாங்க.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்குரிய சாம்பியன் பேங்க் எஃப்டி. பாதுகாப்பு, நிச்சயம், நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒண்ணு. இன்னொரு பக்கம் களத்துல இறங்குறது ஒரு டைனமிக் சேலஞ்சர் மியூச்சுவல் ஃபண்ட். வளர்ச்சி, கொஞ்சம் ரிஸ்க், ஆனா பெரிய லாபம் பார்க்க வாய்ப்பு. சரி, வாங்க இந்த மேட்ச் உள்ள ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, மொத ரவுண்டு சேஃப்டி. ஏன்னா பல பேருக்கு இதுதான் மொத கேள்வி, நம்ம போட்ட பணம் பத்திரமா இருக்குமா? வாங்க, இதுல யாரு டாப்ல இருக்காங்கன்னு பாத்திரலாம். இங்க பாருங்க, இதுல ஒரு தெளிவான வித்தியாசம் இருக்கு. எஃப்டில நீங்க போடுற அசலுக்கு பேங்க் கேரண்டி. ஆனா மியூச்சுவல் ஃபண்ட் அப்படி இல்ல. அது முழுக்க முழுக்க மார்க்கெட்டை நம்பி இருக்கு. அதனால ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், கேரண்டின்னு ஒண்ணு கிடையாது. இதுதாங்க எஃப்டியோட பெரிய பிளஸ் பாயிண்டே. நம்ம அரசாங்கத்தோட டிஐசிஜிசின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க பணம் போட்ட பேங்க் திவால் ஆனா கூட உங்க டெபாசிட்டுக்கு அஞ்சு லட்சம் வர வரைக்கும் insurance கவர் இருக்கு. சோ அந்த அளவுக்கு பணம் சேஃப். ஆனா மியூச்சுவல் ஃபண்டுக்கு இந்த மாதிரி insurance எதுவும் கிடையாது. அப்போ ரிஸ்க் அதிகம் தானே நீங்க கேட்கலாம். ஆனா அந்த ரிஸ்கை குறைக்க வழிகள் இருக்கு. எப்படின்னா, உங்க பணத்தை ஒரே இடத்துல போடாம பல கம்பெனிகள்ல பிரிச்சு முதலீடு செய்வாங்க. இதுக்கு பேரு தான் டைவர்சிஃபிகேஷன். இல்லன்னா ரொம்ப பாதுகாப்பான அரசாங்க பாண்டுகள்ல முதலீடு பண்ற ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்தும் ரிஸ்கை குறைக்கலாம். ஓகே, பாதுகாப்ப பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு வளர்ச்சி. அதாவது நம்ம பணத்தை யார் நல்லா வளர்த்து தராங்க, காலப்போக்குல நம்ம சொத்தை பெருக்கிற சக்தி யார்கிட்ட அதிகம்னு பாப்போமா?
வளர்ச்சின்னு வந்துட்டா இங்க மியூச்சுவல் ஃபண்டுகள் தான் சந்தேகமே இல்லாம வின்னர். ஒரு லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா எஃப்டில ஒரு ஆறுல இருந்து எட்டு சதவீதம் ரிட்டர்ன் கிடைக்கலாம். ஆனா ஒரு நல்ல ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம், ஏன் சில சமயம் அதுக்கு மேலேயும் வருமானம் வர வாய்ப்பு இருக்கு.
இந்த ரிட்டர்ன் வித்தியாசம் பார்க்க சின்ன நம்பரா தெரியலாம். ஆனா வருஷங்கள் போக போக கூட்டு வட்டி அப்படின்ற மேஜிக் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ உங்க கையில சேர்ற மொத்த தொகையில ஒரு பெரிய வித்தியாசத்தை இது உருவாக்கும். இதுக்கு பேர் தான் உண்மையான வெல்த் கிரியேஷன்.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, கவனிங்க. நீங்க எவ்ளோ சம்பாதிக்கிறீங்கன்றது மட்டும் கணக்கு இல்ல. டாக்ஸ் கட்டினதுக்கு அப்புறம் உங்க கைக்கு எவ்ளோ வருதுங்கிறது தான் அசல் கணக்கு. எஃப்டி வட்டிய உங்க மொத்த வருமானத்தோட சேர்த்து நீங்க என்ன டாக்ஸ் ஸ்லாப்ல வரீங்களோ அதுக்கு வரி கட்டணும். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல சில வரிச் சலுகைகள் இருக்கு. அதனால உங்க வரிச்சுமை குறைய வாய்ப்பு அதிகம்.
எஃப்டில ஒரு மறைமுகமான ரிஸ்க் இருக்கு. அதுக்கு பேரு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க். சிம்பிளா சொல்லணும்னா, உங்க எஃப்டி மெச்சூர் ஆகும்போது ஒருவேளை வட்டி விகிதம் எல்லாம் குறைஞ்சிருந்தா நீங்க அந்த பணத்தை மறுபடியும் கம்மியான வட்டியில தான் முதலீடு பண்ண முடியும். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ல இந்த பிரச்சனை இல்ல. அது ஆட்டோமேட்டிக்கா ரீஇன்வெஸ்ட் ஆயிடும்.
சரி, இப்போ நம்மளோட final round, round number three, flexibility. அதாவது நம்ம கட்டுப்பாட்டுல எது இருக்கு, நம்ம பணத்தை எவ்வளோ ஈஸியா எடுக்கலாம், மேனேஜ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுல mutualfunds ஒரு பெரிய பிளஸ் வானுது. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு திடீர்னு பணம் தேவைப்படுது. மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்தா எந்த ஒர்க்கிங் டேல வேணும்னாலும் பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். ஆனா எஃப்டில ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உங்க பணம் லாக் இன் ஆயிடும். அதை முன்னாடி எடுத்தா பெனால்டி கட்டணும்.
அது மட்டும் இல்ல, எஸ்ஐபி, அதாவது சிஸ்டமேட்டிக் investment பிளான், இது மியூச்சுவல் ஃபண்டோட சூப்பர் பவர்னே சொல்லலாம். மாசம் ஐநூறு ரூபாயில இருந்து கூட நீங்க முதலீட்ட ஆரம்பிக்கலாம். அதுவும் ஆட்டோமேட்டிக்கா பேங்க்ல இருந்து போயிடும். சோ ஒரு டிசிப்ளின் வரும். உங்க சம்பளம் ஏறும்போது எஸ்ஐபியை கூட்டிக்கலாம், தேவைப்பட்டா குறைக்கலாம். ஏன், ஒரு ஃபண்ட்ல இருந்து இன்னொரு ஃபண்டுக்கு ஈஸியா மாறவும் முடியும்.
ஆனா இதுக்கு நேர ஆப்போசிட் தான் எஃப்டி. அங்க இந்த அளவுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி எதிர்பார்க்க முடியாது. பொதுவா மொத்தமா ஒரு தொகையை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு லாக் பண்ணணும். நடுவுல எந்த மாற்றமும் செய்யறது ரொம்பவே கஷ்டம்.
ஓகே, மூணு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அப்போ யார் வின்னர்? எஃப்டியா, மியூச்சுவல் ஃபண்டா? போருங்க, அந்த பதில் அவ்ளோ சிம்பிள் இல்ல. ஃபைனல் ஸ்கோர் கார்டை பாருங்க. பாதுகாப்புல எஃப்டி மூணு ஸ்டார் வாங்கி அசத்துது. ஆனா வளர்ச்சி, ஃபிளெக்சிபிலிட்டின்னு வரும்போது mutualfunds தான் மூணு ஸ்டார் வாங்கி கெத்து காட்டுது. டாக்ஸ் விஷயத்துல கூட mutualfunds தான் ஒரு படி மேல இருக்கு.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாருக்கும் ஒரே தீர்வு கிடையாது. உங்க தேவை, உங்க சூழ்நிலையை பொறுத்து தான் முடிவு மாறும். சிம்பிளா சொல்லணும்னா, உங்க குறிக்கோள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல இருக்கு, போட்ட முதலுக்கு எந்த ஆபத்தும் வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்ணை மூடிட்டு எஃப்டிக்கு போகலாம். இல்ல, உங்க குறிக்கோள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேல, பணவீக்கத்தெல்லாம் தாண்டி நல்லா சொத்து சேர்க்கணும், அதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், நான் ரெடின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சரியான சாய்ஸ் mutualfunds தான்.
கடைசியா ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க இங்க தேர்ந்தெடுக்கிறது வெறும் ஒரு investment ஆப்ஷன் கிடையாது. உங்க கனவு, உங்க எதிர்காலம், அதை கட்டுறதுக்கான ஒரு கருவியை தான் நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்க நிதி இலக்குகளை அடைய உங்க கையில இருக்க வேண்டிய சரியான கருவி எது? அந்த முடிவை நீங்க தான் யோசிச்சு எடுக்கணும்.